இப்போ உங்களுக்கு அனுசுயா அப்படிங்கிற பெண்ணை பற்றி கதை சொல்கிறேன். அனுசுயாங்கிற அந்த காலத்தில் எல்லா பெண்களும் கற்பு சிறந்தவர்களாகவும் புருஷன் இல்லாமல் வேறு பெண் வேற தன்னை நினைக்காமலையும் ரொம்ப தவ ஒழுக்கத்தோட ஒழுக்க சீலராக இருந்திருக்கிறாங்க. அந்த முனிவரெல்லாம் காட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் மனைவியோடு தான் இருப்பாங்க. அப்படி ஒரு முனிவர் அத்திரி முனிவர் பேர், அவர் பேர் அத்திரி முனிவர். அவருடைய மனைவி அனுசுயா. அதை தெய்வ பக்தியோடு மட்டும் இல்லை, தன்னுடைய கணவன் மேலேயும் அதீதமான பக்தியும் ரொம்ப ஒழுக்கமும் ரொம்ப இரக்க குணம் ரொம்ப நல்லவா. அவளை வந்து எல்லாரும் உலகம் அதாவது அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் அனுசுயா பெண்ணுன்னு இருந்தால் அனுசுயா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப தன்மையாக கருணை உள்ளத்தோட பாசத்தோட யார் இருந்தாலும் அன்னதானம் கொடுக்குற மாதிரி, அது மாதிரி தன்னுடைய கணவருடைய வேலைகளில் எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சி பூஜை பண்ணுற ஜாமான்லாம் சரி ரொம்ப நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் தேவலோகத்தில் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி மூணு பேருக்கும் ஒரு போட்டி நடக்குது. போட்டினா என்ன, இந்த உலகத்திலே சிறந்த பெண் யார் அப்படின்னு அவங்க என்ன பேசுகிறாங்க. அப்போ லட்சுமி சொல்கிறா, பதிவிரதால் நான் தான் சிறந்தவா, எப்போவும் என் புருஷன் காலடியில் உட்காந்து அவர் காலை அமுக்கி விட்டு நான் அவருக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதனால் நான் தான் சிறந்த பெண்ணுன்னு லட்சுமி சொல்கிறா. ஆனால் சரஸ்வதி சொல்கிறா, நான் என் கணவனுடைய நாவிலே இருக்கிறேன், அவருடைய வாக்கே நான் தான், நான் வாக்கில் தான் எனக்கு அதான் வாக்குதேன்னு பேர், நான் தான் உண்மையான சிறந்த பெண் அப்படிங்கிறா. பார்வதி சொல்கிறா, நீங்கள்லாம் வாக்கில் இருக்கலாம், அவர் காலடியில் உட்காந்துருக்கலாம், ஆனால் அவர் உடம்புல பாதியாகவே நான் இருந்து அவர் கூட எப்பவும் நான் இருக்கிறேன், ஆனால் நான் தான் சிறந்தவ அப்படின்னு மூணு நாள் பேசி தர்க்கம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நாரதர் வர்றாரு. என்ன உங்களுக்குள்ள தர்க்கம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இந்த உலகத்திலே சிறந்த பெண் நாங்கள் தான், எங்களை யார் அப்படின்னு நீ நாரதர் நீ சொல்லும் அப்படிங்கிறானே. நீங்கள்லாம் ஒன்றும் சிறந்த பெண் இல்லை, பூலோகத்தில் அனுசியான்னு ஒரு பொண்ணு இருக்கிறா, அவள் தான் சிறந்தவா அப்படின்னு. அப்படியா, எப்படி அவள் சிறந்தவா? தவத்தில் மட்டும் இல்லை, பக்தியில் மட்டும் இல்லை, புருஷனுக்கு பணியோடு செய்ய மட்டும் இல்லை, எல்லார்ட்டையும் இரக்கமாக யார் இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறதுலே அவள் சிறந்த பெண்ணுங்கிறப்ப அப்போ அதை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு மூணு பேரும் நினைக்கிறாங்க. மூணு பேர் வந்து அப்போ அவங்க பிரம்மா விஷ்ணு சிவன்கிட்ட வந்தானே கேட்குறாங்க, அந்த பெண்ணை நீங்கள் சோதிச்சுட்டு வாங்க, அவள் ரொம்ப ஒழுக்கமானவ தானா நல்லவ தானா அப்படின்னு சோதித்து சொல்லுங்கள், அவள் சிறந்த பெண்ணான்னு பார்ப்போம்னு சொல்லி. ஆனால் மூணு பேரும் எல்லா நம்ம புலோகத்தில் பேசுகிற மாதிரி எல்லா பொண்டாட்டி பேச்சை கேட்குற மாதிரி அந்த சிவன் விஷ்ணு பிரம்மாவும் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சாமியார் மாதிரி மூணு பேரும் வேஷம் போட்டுட்டு இப்போ சாமியார் தானே எல்லாம் இறக்கப்படுவாங்க, சும்மா போனால் யாரும் பிச்சை கேட்டாலோ இறக்கப்பட மாட்டாங்க. ஒரு சாமியார் மாதிரி போனால் ஏ சாமியார் வந்திருக்காரு சாப்பாடு போடுவான்னு போடுவாங்கல்ல. அப்படி போய் அனுஷியா வீட்டில் வாசலில் போய், அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. இவ வந்து பாப்பா மூணு பேர் நிற்பாங்க. ஆனால் இவளுக்கு மனசில் இவங்களை பார்த்தா சாதாரண முனிவர் மாதிரி தெரியலையே அப்படின்னு அவருடைய கற்பின் சக்தியால் இவங்க யாராக இருக்கலாம், ஆனால் தெய்வீகமாக இருக்காங்க, யாராக இருக்கலாம்னு யோசனை பண்ண, சரி யாராக இருந்தாலும் என்ன சாப்பாடு போடுங்கன்னு கேட்குறாங்க, நான் போடுறேன் உங்களுக்கு அப்படின்னு. சரிம்மா நான் விருந்து சமைக்கிறேன் அப்படி உட்காந்து விருந்து சமைக்கிறான். விருந்து சமைச்சு இலையை போட்டு பரிமாறும்போது அதில் சொல்கிறாங்க மூணு பேரும், அம்மா நாங்கள் ஒரு குறிக்கோள் வச்சுருக்கோம், எந்த பொண்ணும் நாங்கள் வந்து சும்மா வந்து சாப்பிட்டா சாப்பிட மாட்டோம், நிர்வாணமாக துணி இல்லாமல் அன்னதானம் பரணா மட்டும்தான் நாங்கள் சாப்பிடுவோம், அப்படி ஒரு கொள்கை வச்சுருக்கோம். நாங்கள் முனிவராக இருந்தாலும் அந்த நிர்வாணத்தை தாண்டி தான் நாங்கள் சாப்பிடுவோம், நீ இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னா இவ உடனே என்னடா புதுசாக இருக்க, எல்லா சாமியாரும் இப்படியா கேட்பாங்க, இப்போ இதில் சூழ்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு உடனே நான் என் கணவனுக்கு உண்மையான பத்தினியாக இருந்தால், என் கணவனை உண்மையாக நேசிக்க இருந்தால், இந்த உலகத்துக்கு நான் எல்லா நன்மையும் செய்யலாம் இருந்தால், இந்த 3 பேரையும் நான் குழந்தையாக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 3 பேரும் சின்ன சின்ன குழந்தை ஆயிடுவாங்க. குழந்தையா போய் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சங்கில கிண்ணத்தில் பால் ஊற்றி ஊற்றி சாப்பிட வைக்கிறான். அவங்க வயிற்று பசியை தான் ஆற்றணும், பசி ஆற்றிட்டான். அப்படி உடனே பசி ஆற்றி தொட்டில் போட்டுடுறான். தொட்டில் போட்டோன்னா ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, பிரம்மா விஷ்ணு சிவன் வரல. இங்கே லட்சுமி சரஸ்வதிக்கெல்லாம் என்னடா நம்ம புருஷன் போனார் நம்ம காணுமே அப்படின்னு நாரதை கூப்பிட்டு கேட்குறாங்க. நாரதரே எங்கள் புருஷன் இந்த மாதிரி போனாங்க. அவர் சொல்கிறாரு, எம்மா அவள் பதிவிரத, அவள் தன் கணவன் இல்லாமல் வேறு ஆணை நினச்சி கூட பார்க்க மாட்டா, அதுவும் இறக்க பெண்கள் அவள். இப்போ உங்கள் பிள்ளைகள் உங்கள் புருஷன் 3 பேரும் குழந்தையா அவ விட்டு தொட்டில் கிடக்குறாங்கம்மா அப்படின்னு. அப்போ எங்கள் புருஷன் நாங்கள் எப்படி அடையுதுன்னு கேட்டால், அது என்னமோ நீங்கள் போய் அவளை கெஞ்சி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா 3 பேரும் வருவாங்க. யார்? லட்சுமி சரஸ்வதி 3 பேரும் வருவாங்க. வந்து நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நீ உலகத்தில் சிறந்த பெண்மணி தான், கற்பில் சிறந்தவ தான், தெய்வ நீ கணவனை தெய்வத்தோட கணவனையே உயர்வாக நினைக்கிறனால நீ நினச்சது நடக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் புருஷனை மூணு பேரையும் நீ மீட்டு கொடு அப்படின்னு சொன்னோன்னா இவன் என்ன பண்ணுறா, அந்த 3 அதான் விஷ்ணு சிவன் 3 பேரும் ஒன்றாக்கி ஒரே பிள்ளையாக்கிடுறான். 3 தலை இருக்கும், ஒரே பிள்ளையாக்கிடுறான். அது அந்த பிள்ளைக்கு பேர் தத்தாத்திரேயர்னு பேர். தத்தாத்திரேயர் அப்படின்னா அதான் விஷ்ணு சிவன் பிரம்மா 3 சேர்ந்த உருவம், ஆனால் உடம்பு ஒன்றா இருக்கும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, எப்படி 3 கொடுத்தா நாங்கள் எப்படிம்மா எங்களுக்கு கணவன் நாங்கள் பெறுங்கிறப்ப, அது நீங்கள் உங்கள் தவ வலிமையில உங்கவுங்க புருஷன் நீங்கள் மீட்டுக்கணும். இப்போ நான் இப்போ புதுசாக அவரை உருவாக்கியிருக்கேன், இவரை உலக மக்கள் இவரை வேண்டி கும்பிட்டா உங்கள் 3 பேருக்குள்ள என்ன சக்தி இருக்கோ அந்த சக்தி அவருக்கு இருக்கும். கஷ்டப்படாமல் வச்சுக்கிடுவார், குழந்தை பாக்கியம் கொடுப்பார், ஆயுள் பாக்கியம் கொடுப்பார், எல்லாத்தையும் கொடுக்குற சக்தி உங்களோட சக்தியெல்லாம் அவருக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னா அப்போ அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அவங்க மேலே வச்சு போய் அவங்கவுங்க அப்புறம் அவங்கவுங்க புருஷன் அவங்க போயிடுவாங்க. ஆனால் தத்தாத்திரேயருங்கிற உருவத்தில் இப்போவும் எல்லா கோயிலையும் மூணு, அதான் பிரம்மா விஷ்ணு மூணு உருவத்தில் ஒரு உருவம் இருக்கும், மூணு தலை இருக்கும். அப்படிப்பட்ட கோயிலும் இருக்குது. அதாவது அனுசுயாவுடைய அவர் குழந்தையாகவே அவரை பார்க்குறாங்க. அது அத்திரிமனுடைய குழந்தையாக அவரை பார்க்குறாங்க. இது அவளுடைய பதிவிரத தன்மத்தை, அவளுடைய அந்த கற்பின் சக்திக்காக இது வளர்க்கிறது கதை. பெண்களை வந்து நம்ம நளாயினி, கண்ணகி மாதிரி கற்பிச்சிறந்தவளாக இருந்தாங்கங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.